பூமி அழியப் போகிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கும் நிலையில் மனிதர்கள் வாழ்வதற்கு புதிய கிரகம் ஒன்று அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். இந்த கிரகம் எங்கு உள்ளது, இதன் சிறப்பம்சங்கள் என்ன பார்க்கலாம். காலநிலை மாற்றத்தால் சவுதி அரேபியா பாலைவனத்தில் பனி பொழிகிறது. சகாரா பாலைவனத்தில் வெள்ளம் வந்தது. நில அதிர்வே ஏற்படாத பகுதிகளில் நில அதிர்வு ஏற்படுகிறது. இதுபோக காற்று மாசு, ஒலி மாசு, நீர் மாசு என உலகின் ஒவ்வொரு இடமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பூமியானது எந்த நேரத்திலும் அழிந்துவிடும் என தொடர்ந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கமும் அதிகரித்து வருகிறது. வரும் ஆண்டுகளில் எழுபது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என அதிர்ச்சி தகவல் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் பூமியில் மனிதர்கள், விலங்குகள் உள்பட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்படும் எனவும் பூமியானது முற்றிலும் அழிந்துவிடும் என்றும் விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவலை கூறி வருகின்றனர். அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு நிகழ்வில்தான் டைனோசர்களின் சகாப்தம் முடிந்தது. இந்த பிரபஞ்சம் கற்பனைக்கு எட்டாத தூரம் பரந்து விரிந்தது. அந்த பிரபஞ்சத்தில்தான் பூமி தன்னைத்தானே மணிக்கு ஆயிரத்து அறுநூற்று எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. பூமியை சுற்றி பல கோள்கள் உள்ளது. சூரியனை சுற்றி வரும் பூமி உள்ளிட்ட கிரகங்கள் சூரிய குடும்பத்தில் அடங்கும். அதே போல சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள நட்சத்திரங்களை சுற்றி வரும் கிரகங்கள் ஏராளமாக உள்ளது. பிரபஞ்சத்தில் பல கோள்கள் இருந்தாலும் மனிதர்கள் வாழக்கூடிய பூமி போன்ற பகுதிகள் உள்ளதா என ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில்தான் பூமியைப் போலவே மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற தன்மைகளை கொண்ட புதிய கிரகத்தை அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் வானியல் விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். பூமியிலிருந்து சுமார் நான்காயிரம் ஒளியாண்டு தூரத்தில் இந்த புதிய கிரகம் அமைந்துள்ளது. பூமியின் எடையை போன்றே இந்த கிரகத்தின் எடையும் ஒத்திருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த கிரகம் கெக் தொலைநோக்கி மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கிரகத்திற்கு K M D twenty twenty B L G zero four one four என்று விஞ்ஞானிகள் பெயர் வைத்துள்ளனர். சூரியனிலிருந்து பூமி இருக்கும் தூரத்தைப் போல இரண்டு மடங்கு தூரத்தில் இந்த கிரகம் அமைந்துள்ளது. பூமிக்கு வரும் காலங்களில் ஏதேனும் ஆபத்து நேரிட்டால் மக்கள் இடம்பெயர்வதற்கு இந்த கிரகம் உதவும் என்று கூறும் நிலையில் இது ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் புதிய உத்வேகத்தை கொடுத்துள்ளது. இந்த K M D twenty twenty B L G zero four one four கிரகத்தில் மனிதர்களுக்கு அடிப்படை தேவையான காற்று, தண்ணீர் போன்ற இயற்கை வளங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இந்த கிரகம் பற்றி ஆய்வு செய்து வரும் விஞ்ஞானிகள் இனி புது புது தகவல்களை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.